வணக்கம் அன்பு நேயர்களே. இன்று நேரலைக்கு வர இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு தெரியும், வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்மளுடைய கணிப்புகள், ஜோதிட கணிப்புகள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு, எந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கை முறையில் நல்லதொரு எதிர்காலத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்கன்றது தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் தொடர்ந்து ஜாதகத்தை பார்த்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நல்லதொரு தீர்வு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் உங்களுடைய ஆதரவு அதிகமாயிட்டே இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த 5 வருடங்களாக ஒரு சில ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டத்திற்கு உண்டான தீர்வை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நம் காதில் படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுதுனாவே கடவுள் வந்து நம்மளை நல்ல ஒரு காலத்திற்கு நம்மளை தயாராக்குறாரு அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? எந்த அளவுக்கு ஒரு கெட்ட விஷயங்கள், கெட்ட நபர்களுடைய அந்த ஒரு செயல்கள் நம்மளை நெருங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே நம் தகவல்கள், நம்மளுடைய பதிவுகள் மூலமாக கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல தகவல்கள் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தீர்வுக்கான வழிமுறைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரிங்களா? குரு பகவானின் வக்கர பயிற்சி காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட பலனில் இப்போ சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரர் கடந்த 5 வருடங்களா இவர்கள் பட்ட அந்த கஷ்டத்திற்கு உண்டான சில தீர்வுகள் இந்த பதிவுல கிடைக்க போகுது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை முழுமையா தெளிவா யாரெல்லாம் பார்க்குறீங்களோ நிச்சயமா 100% உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதற்காக ஒரு குறிப்பிட்ட தொகை நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அந்த தொகையை செலுத்தி உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அக்டோபர் 9ஆம் தேதி, அக்டோபர் 9 இந்த வருஷத்துல வரக்கூடிய அக்டோபர் 9ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியில வக்கர பயணம் மேற்கொள்கிறார். கிட்டத்தட்ட 4 மாசம் இருக்கும் இந்த வக்கர பயணம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மாசம், அதாவது அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் வரைக்கும். சரி, அடுத்த வருடம் சொல்லணும், கிட்டத்தட்ட 2025 பிப்ரவரி வரைக்குமே இப்போ சொல்லக்கூடிய இந்த பலன் வந்து இப்போ சொல்லக்கூடிய ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில ரோகிணி கார்த்திகை நட்சத்திரங்களில் குரு வக்கரம் அடைகிறார். இதனால பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்கக்கூடிய ராசி இதுல மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க மிதுன ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் யார் மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கனாலும் இப்ப சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கடந்த இதற்கு முன்னாடி நீங்க பல வருடங்களாக பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும்ன்றதை மறந்துடாதீங்க. சரிங்களா?
குரு பெயர்ச்சி அல்லது வக்கர பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறக்கூடிய சில சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜோதிடத்துல சில கிரகங்களின் நகர்வு என்பது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுதுங்க. அதிலும் சனி பகவான், ராகு, கேது, குரு பெயர்ச்சிகள் மீதான முக்கியத்துவம் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்கும்போது குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும், திருப்பு முனைகள் ஏற்படும். அந்த வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துட்டோம்னா, இதற்கு முன்பு முதல்ல இந்த ராசியில பிறந்தவர்கள் ஆண் பெண்களுக்கு இதற்கு முன்பு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை இதுவரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க நல்லா ஒரு சில விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க நண்பர்களாலோ சொந்த பந்தத்தினாலோ ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க மிதுன ராசிக்காரர்கள். இதுக்கு முன்பு நடந்த விஷயங்களை நான் சொல்றேன், கரெக்டா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. இதற்கு முன்பு சில வருடங்கள், இப்போ நான் இந்த 2024க்கு முன்னாடி வரைக்குமே, சரிங்களா, உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ நீங்கள் ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. அது தொழில் ரீதியாக இருக்கலாம் அல்லது உறவுகள் ரீதியாக இருக்கலாம். நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வச்சிருந்துருப்பீங்க. பட் ஆனால் இந்த நபர்களுடைய உண்மையான முகத்தை இப்பொழுது தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? இவர்கள்லாம் இப்படிதானா அப்படின்றத இப்போதான் நீங்கள் ஒரு சூழ்நிலையில தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில வருடங்கள் உபாதைகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள், கிட்னி தொடர்பான பிரச்சனைகள்னு உங்களுக்கு இந்த உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தற்போதுதான் மெல்ல மெல்ல கிளியர் ஆயிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஆனா இதற்கு காரணமும் ஒரு வகையில நீங்களா தான் இருந்திருப்பீங்க. ஏன் இதை நான் நீங்கன்னு சொல்றேன்னா, நீங்க அலட்சியமா ஒரு காலகட்டத்துல இருந்திருக்கீங்க. நீங்க அலட்சியமா இருந்ததனுடைய விளைவு தான் உங்கள் உடம்பில் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள். சரிங்களா? அதே போல நீங்க மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத உங்களுக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடிய நபர்களை பக்கத்துல வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இதற்கு முன்பு இருந்த வருடங்களில், மாதங்களில் இந்த தவறை நீங்க கண்டிப்பா செஞ்சிருப்பீங்க. அதாவது யார் வந்து உங்ககிட்ட நடிச்சுட்டு உங்களுக்கு கெட்ட ஒரு பார்வை உங்க மேல செலுத்துறாங்களோ அந்த நபரை நல்லவங்கன்னு நம்பி நீங்க இதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில பக்கத்துல வச்சிருந்திருப்பீங்க, தொழில பக்கத்துல வச்சிருந்திருப்பீங்க, உறவு முறைகள்ல கூட நீங்க பக்கத்துல வச்சிருந்திருக்கலாம். இதனால ஏற்பட்ட அந்த ஏமாற்றம், மன வலியை தற்பொழுது நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. சொந்த பந்தமே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உங்களுடைய மன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு. சரிங்களா? யாருடைய சவகாசமும் என்ன கொஞ்ச நாள் என்னை நிம்மதியா தனியா விடுங்க அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மனநிலை போயிருக்கும்.
ஆகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய இதுவரை இருந்த இந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள்லாம் இனிமேலாவது தீரணுன்ற ஒரு தீர்வை தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீன்றப்ப கிடைக்கக்கூடிய பலன் உங்களுக்கு வாழ்நாள் பலனாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும், இறங்குனவங்க கண்டிப்பாக ஏறுவாங்க. சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைக்கு உண்டான ஆரம்ப காலம் இருக்குதுன்றப்ப அதுக்கு முடிவு காலமும் நிச்சயமாக இருக்குது. அதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களை பெருமளவு வந்து பிரச்சனைகள் எங்கேருந்து உருவாகுதுன்னா, இவங்க மனதில் ஏற்படக்கூடிய அந்த அந்த ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு விஷயத்தை ரொம்ப யோசிக்கிறது, இது அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோன்னு நீங்கள் அதிகமாக யோசிக்கக்கூடிய அந்த நினப்பு தான் உங்களுக்கு பல வகையில் பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில வருடங்களாக வேலையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருந்திருக்காது, பணவரவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்காது. சொந்த பந்தங்களில் ஏற்பட்ட அந்த நம்பிக்கை துரோகங்களால மனசே வெறுத்து போய் இது என்னடா வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மைண்ட் போயிருக்கும். சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இவர்கள்ட்ட இருக்கிற மைனஸே என்னன்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை அறியாமல் மற்றவர்களை சார்ந்து இருப்பது தான். நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவங்ககிட்டயே நிறைய திறமைகள் இருக்கு. ஆனால் அதை இவங்க வந்து அனலைஸ் பண்ணாமல் மற்றவர்களை சார்ந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது இவர்களுக்கு எப்பொழுதும் ஒரே சீரான வாழ்க்கையை தான் தருமே ஒழிய முன்னேற்ற வாழ்க்கையை கொடுக்காது. முதல்ல உங்களுடைய அந்த ஒரு வட்டத்திலேருந்து நீங்கள் வெளியே வரணும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசியில் பெரும்பாலும் சொந்தமாக நீங்கள் தொழில் பண்ணுவதற்கு உண்டான அமைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் அதுக்கு இன்னும் நல்ல ஒரு இடம் இருந்ததுன்னா இன்னும் நல்லா நீங்கள் அதில் பணம் சம்பாதித்து தொழிலில் நல்ல ஒரு இடத்தை அடையலாம். ஆனால் என்னமோ தெரியல, யாரோ ஒருத்தர் கீழே வேலை செஞ்சுக்கிட்டு உங்களுடைய உழைப்பெல்லாம் வேற ஒருத்தர் உறிஞ்சி அவர்கள் முன்னேறி கொண்டிருப்பார்கள். ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு சில விஷயத்தை எப்பவுமே தெளிவாக இருங்க. நீங்கள் நாளை செய்யக்கூடிய வேலை உங்களுக்கான வேலையாக இருக்கணும், உங்களை நம்பி இருக்கணும், நீங்கள் தான் அந்த வேலையை நிர்ணயிப்பவராக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் இப்போ மற்றவர் கீழே போகக்கூடிய வேலையாகட்டும், சம்பள வேலையாகட்டும் எல்லாம் நிரந்தரம் கிடையாது எதுவுமே. ஏன்னா உங்களுடைய மைண்ட் அங்கே போனாலும் நீங்கள் ஒரு கட்ட அதில் எந்த வேலையாக இருந்தாலும் உங்களால் கண்டினியூவாக போக முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். கொஞ்ச நாள் போவீங்க, இது நம்மளுக்கு ஏன் இதெல்லாம் நம்ம பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வரோம், நம்ம ஏதாவது இன்னும் நல்லா பண்ணலாமேன்னு மனசு வந்து அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சில வழிபாடு, ஒரு சில வழிமுறைகளை நீங்கள் மாற்றினீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியும். சரிங்களா? இத்தனை காலம் வந்து பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்குற வேலையில் வந்து போதிய வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமே நீங்கள் அப்படி புலம்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காது.
ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பமானதுல இருந்தே கண்டிப்பாக வேலை விஷயத்தில் ஏதோ ஒரு வேலையாவது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதில் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். 95% இது நடந்திருக்கும். ஏதோ ஒரு வேலை, அது விருப்பம் இல்லாத வேலையாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ சம்பள குறைவான வேலையாகவும் ஆக மொத்தம் ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஒரு வேளை எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்பவராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் போகாமல் இருந்திருப்பீங்க. ஒரு வேளை நீங்கள் முயற்சி எடுக்காமல் இருந்திருப்பீங்க. எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் ஒரு நார்மல் வேலையாவது கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். சரிங்களா? அதே போல் நீங்கள் எதிர்பார்த்து இருந்த இடங்கள்லேருந்து பணம் வருவதற்கு இவ்வளோ நாளாக தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அல்ல உங்களுக்கு பணம் சேர வேண்டிய உங்களுக்கு வர வேண்டிய ஒரு பங்காக இருக்கலாம். ஆனால் சம்மந்தப்பட்டவர்கள் தர மறுத்துட்டு இருப்பாங்க. சம்மந்தப்பட்டவர்கள் இடையில் நின்று அதை வரவிடாமல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகியிருக்கும் கடந்த காலத்தில். நீண்ட நாட்களாக கடன் கொடுத்து திரும்ப கொடுக்காதவர்களும் நிறைய பேர் உங்களுடைய பணத்தை வச்சுக்கிட்டு திரும்ப தராமல் உங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருப்பாங்க. சரிங்களா? ஆகவே இத்தனை வருடங்களாக நீங்கள் பட்ட இத்தனை கஷ்டங்களுக்கும் இனி வரக்கூடிய இந்த மாதங்கள் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போது. இதில் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம், நடந்து முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் மறந்துருங்க. அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் பட்ட அந்த ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், வறுமையில் ஏற்பட்ட அந்த மன அழுத்தங்கள், இதை எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம், தப்பிச்சிடலாம். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய, ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் உங்களை அடுத்த நிலைக்கு போக விடாது. மேலும் மேலும் அதனால் மன அழுத்தங்கள் தான் அதிகரிக்குமே ஒழிய ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு சந்தோஷமே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கறதுனால. சரிங்களா? அதனால தான் நான் இவ்வளோ அழுத்தமாக நான் அதை சொல்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நடந்து முடிஞ்ச நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் குப்பையில் போடுற மாதிரி சுற்றி தூக்கி போட்டுருங்க. அதே போல் தயவு செஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், ஆட்கள் தெரிஞ்சு பழகுங்க. நீங்கள் பண்ணுற தப்பே பெரும்பாலும் இதுதான். நீங்கள் தேவையில்லாத நபர்களை வாழ்க்கையில் பக்கத்தில் வச்சு தான் பல இடங்களில் நீங்கள் அடிபட்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த விஷயத்தை பண்ணாதீங்க. நீங்கள் எல்லார் வெளுத்ததெல்லாம் பாலுன்ற மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறேன்னு நினைக்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். அது உங்களுக்கு பெருமையாக கூட இருக்கலாம். பட் ஆனால் இங்கே நடைமுறையில் எது வந்து சாத்தியமோ அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா தான் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இல்லைன்னா உங்களை வந்து யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. தேவையான இடத்துல உங்களை உபயோகிச்சுட்டு அதுக்கப்புறம்லாம் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வெளியில் போயிடுவாங்க. இதுதான் பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நடந்திருக்கும். குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய தேவை இருந்தப்போ உங்கள் பக்கத்தில் இருந்திருப்பாங்க. வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் உங்களை நல்லா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். இதில் தவறு யார் மேலே இருக்குன்னா நம்ம மேலே தான் இருக்குது. நீங்கள் தான் தற்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனிதனுடைய அந்த குணத்தை புரிந்து கொண்டு நீங்கள் தான் நடந்துக்கணும். நீங்கள் வெகுளித்தனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா பலவிதமான முன்னேற்ற பாதைகளுக்கு நீங்களே வந்து பிரச்சனைகளாக வந்து நின்றுருவீங்க. சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி உங்களை வந்து ஆட்டி படைச்சிருவாங்க. இப்போ இதே மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் வந்து இப்போ கணவனாக இருந்தீங்கன்னாவோ அல்லது மனைவியாக இருந்தீங்கன்னா உங்கள் துணையோடு ஏதாவது பிரச்சனைகள் சண்டைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் தீர்த்துக்கோங்க. அந்த பிரச்சனைகள் சண்டைகளை வளர விடாதீங்க. ஏன்னா நீங்கள் சண்டை போட்டு நீங்கள் பிரியறதோ அல்லது நீங்கள் போடக்கூடிய சண்டைகளோ உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு கொண்டாட்டமாக அமையலாம். இதை தான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நல்ல ஒரு கண் திருஷ்டிலாம் அதிகமாக வந்து உளுந்திருக்கும். நல்ல அதிக அளவுலேயே நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதனால தான் நான் இவ்வளோ விஷயமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எதுவுமே பெரும்பாலும் உங்களை நம்பி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வியாழக்கிழமையான தட்சிணாமூர்த்தியை தவறாமல் வழிபடுங்க. கொண்டக்கடலை மாலை செஞ்சு போய் தட்சிணாமூர்த்திக்கு சாட்டி வழிபட்டுட்டு வாங்க. இது உங்களுக்கு வேலை வாய்ப்பு தொழிலில் மேலும் மேலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே, இவ்வளோ நாள் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களையும் நீங்கள் இந்த மன அழுத்தத்திலேயே நல்ல ஒரு வேலைகளை செய்ய முடியாமல் உங்களால் போயிடும். இருக்கக்கூடிய இந்த ஒரு நொடி தான் நிதர்சனமான உண்மை. அதனால் முடிஞ்சதாகட்டும் இனி வரப்போவதாகட்டும் எதை நினச்சும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. நீங்கள் இதில் வந்து நீங்கள் அதையும் இதையும் போட்டு நீங்கள் மனசை குழப்பிக்கிறதுனால தான் நீங்கள் இன்னும் அதே பிரச்சனைகளுக்குள்ளேயே நீங்கள் நின்றுட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்குள்ளே ஃபீல் ஆகுது. ஆகவே குடும்பத்தில் அம்மா அப்பா கூட சண்டை போடக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு கடினமான சூழ்நிலை இதற்கு முன்னாடி ஏற்பட்டிருக்கும். கடந்த வருடங்களில் அப்பா கூடயோ இல்லை அம்மா கூடயோ ஏதாவது சண்டைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் சிரமங்களை சந்திச்சு தான் வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆகவே இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களுக்குன்னு சில விதிமுறைகளை வகுத்து கொண்டு அதன்படி போனீங்கன்னா தான். தேவையற்ற சவகாசங்களை ஒதுக்கிருங்க. உங்கள் வேலை என்னமோ அதை பற்றி மட்டும் யோசிங்க. யாருடையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. உங்களை யாராவது வம்புக்கு இழுத்தாலும் அமைதியாக போங்க. இதெல்லாம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். சரிங்களா? முடிஞ்சளவு மெடிடேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அதை இதையும் போட்டு மனசில் குழப்பிட்டிங்கன்னா உங்களால் அடுத்த நிலைக்கு போக முடியாதுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த நேர காலம் ஏன் நான் இவ்வளோ தூரம் இதெல்லாம் நல்லா இருக்குன்றப்ப அதுக்கு நீங்கள் முதல்ல தயாராகணும். நீங்கள் ரெடி ஆனீங்கன்னா தான் அதெல்லாம் சரியாக பண்ண முடியும். நீங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச விஷயத்தை வச்சு நீங்கள் மனசில் போட்டு குழப்பிட்டு அதை மன அழுத்தத்திலே இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த நல்ல நாளே உங்களால் சரியாக பயன்படுத்த முடியாமல் போயிடும்.
அதனால் நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நம்ம மிதுன ராசிக்காரர்களை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கடந்த சில வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லேருந்து எளிமையாக வெளிவந்து விடலாம். சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக கழித்து இன்னும் நம்ம என்னென்ன நடக்குது, என்ன உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு டேட்டும் டைமும் புக் பண்ணிக்கோங்க. அன்று உங்களுக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி போங்க. கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாய்ப்பு தான். இதை சரியாக நம்ம பயன்படுத்திட்டு நம்மளுக்கான ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குவது அவரவர்களினுடைய தலையாய கடமை. இதில் வந்து நம் குடும்பத்தின் எதிர்காலமும் அடங்கியிருக்கு. ஆகவே நல்லதொரு பாதையில், நல்லதொரு எண்ணத்தோட, நல்லதொரு மனிதர்களோடு நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் நம்மளுடைய சந்ததியினருக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் எங்கே போய் ஜோசியம் பார்த்தீங்கனாலும், என்ன நீங்கள் வழிபாடுகளை மேற்கொண்டாலும் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அந்த தீர்வு உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய தீர்வாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் அடுத்தடுத்த நிலைக்கு சரியான பாதையில் செல்ல முடியும். சரிங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஜாதகத்தை கணிக்கணும்னா இந்த 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமு புக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.